தொண்ணூத்தொன்பது வகையான மலர்களின் பெயர்கள்: செங்காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோட்டு வேரி, தேமா, மணிச்சிகை, உந்தூழ், கூவிளம், எருழம்பூ, சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகைமரம், குடசம், எருவை, செருவிலை, கருவிளம், பயினி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், குரீஇப்பூப்பூளை, சிறுநறுங்கண்ணி, குருக்கிலை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரை, செருதி, அதிரல், சண்பகம், குளவி, மா, தில்லை, பாலை, முல்லை, கஞ்சக்குலை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, கரந்தை, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மௌவல், கோகுடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரளி, கோடல், கைதை, வழை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மறவம், தணக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, அத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்தகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆரம், காழ்வை, புன்னைமரம், நரந்தம், நாகைப்பூ நாகைப்பூ, இருவாட்சி, குருந்தம், வேங்கை, புழகு. இது எல்லாமே குறிஞ்சிப்பாட்டில் சொல்லப்படக்கூடிய மலர்களின் பெயர்கள்.